பதிமூன்றாம் தேதி என்ன கிழமைடாப்பா, புதன் வியாழக்கிழமை நினைக்கிறேன், மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த யூடியூப் லைவ் மூலமாக மூன்று முக்கியமான விடயம். ஒன்று, நான் பார்த்தேன்னா எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களுடைய சுமந்திரன் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார், வடக்குண்ட சகல உள்ளூராட்சி சபை தேர்தலையும் டிஎன்ஏ கைப்பற்றும் என்று. அப்புறம் இப்பதான் போன் எடுத்து ஒரு லைவ் ஒன்று போடுவோம்னு பார்த்தால் திருப்பி எங்கட சந்திரசேகர் ஐயா சொல்லியிருக்கார், வடக்குண்ட அனைத்து சபைகளையும் வடக்குண்ட அனைத்து சபைகளையும் என்பிபி கைப்பற்றும். எனக்கு விளக்கு என்னண்டா, அதோட நான் இன்னொரு முக்கியமான ஒரு கட்சியோட நேற்றைய தினம் கட்சியோட அல்ல, அந்த கட்சியின் ஆதரவாளரோட கட்சி ஒன்று கேட்க சொல்லிச்சேன். ஒரு ஒரு போன முறை எலெக்ஷன் நின்றது, வடக்குண்ட சகல உள்ளூராட்சி சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம் என்று. அப்ப நான் இப்ப என்ன சொல்ல வேணும் தான் பிடிக்கிழமை ஜோதிச்சேன். நான் எல்லா அரசியல்வாதிகளும் அறிக்கை விடுற மாதிரி இப்ப நானும் ஒரு அறிக்கை விடணுமே. என்ன அறிக்கை விடுறது? இந்த அறிக்கை விட்டு இந்த முந்தி இந்த ஸ்கூல்ல ஏ லெவல்ல என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து அவன் பேர் ஜனகன், சிவானந்தமூர்த்தி ஜனகன். இப்ப சிங்கப்பூர்ல ஒரு இன்ஜினியரா இருக்கிறான். இந்த அப்ப நாங்க ஏல படிக்கல இந்த இதுகளில் பேப்பரெல்லாம் வாசிக்கிறானே, இப்ப சொன்னா சும்மா அறிக்கை விட எங்க தலைவர். எனக்கு இப்பதான் விளங்குது, தலைவரா இருந்தா கட்டாயம் அறிக்கை விடணும்டா. அவே நான் அறிக்கை விடுற தயாரா இல்லை. முக்கிய முக்கியமான செய்தி என்னண்டா, வடக்கு கிழக்கு முழுவதுமா நாங்கள் எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் இந்த முறை இறக்குற மாக்கள். அதுல என்னென்றால் முக்கியமான பெரிய இஷ்யூ வந்து எனக்கு இருக்கிற என்னென்றால் ஃபில்டர் பண்றன்றது, யாரை போடுறது யாரை போடுற இல்லையன்று. இப்போ நான் அதுக்குரிய ஆட்களை பிரித்து விட்டுருக்கேன். நான் அதை தவிர கௌசல்யாட இமெயில் அட்ரஸ் வந்து புதுசாக பஃப்ரா கிரியேட் பண்ணியிருக்கிறோம். அது கூட நான் எங்கள்கிட்ட ஃபேஸ்புக்கில் எல்லாம் போட்டிருக்கலாம், நீங்கள் பார்க்கலாம். என்னென்றால் அதில் யாரை இப்போ எங்களுக்கு முக்கியமான பிரச்சனை என்றால் இதில் யார் இப்போ என்னென்ன ஃபில்டர் பண்ணுறது என்றதுதான். அப்போ அதுதான் இப்போ அடுத்தடுத்த நாட்களில் ஒரு பெரிய போராக இருக்க போகுது, ஃபில்டர் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு என்றால் உங்களுக்கு தெரியும், அந்த யூடியூப்களில் போடப்பட்ட இதில் அதாவது என்ன ஓட் ஓட்டிங்கில் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒரு வீதம் ஆகலம் மேக்சிமம் எண்பத்தி ஆறு வீதம். ஈவன் மாகாண சபைக்கு போட்டதில் கூட எனக்கு எண்பத்தி ரெண்டு வீதம், கௌசல்யாவுக்கு ஒன்பது வீதம் என்றால் தொண்ணூற்றி ஒரு வீதமும் அதை ஸ்ரீதரன் ஐயாக்கும் இருக்கும், சுமந்திரன் ஐயாக்கும் ஒன்பது வீதம் எட்டு வீதம் தான் இருந்தது. நான் இதுல முக்கியமா என்னத்தை சொல்லணும் என்றால், ஆளுக்கு அரைக்கவில்லை, நாங்கள் அதை வின் பண்ணோம் இதை வின் பண்ணோம் என்று. நாங்கள் விண்டா பிறகு என்ன செய்ய போறோம்? உள்ளூராட்சி சபையை நாங்கள் எந்த தரப்புல ராமநாதன் அர்ச்சுனாண்ட ஊசி கட்சி உள்ளூராட்சி சபையை வெண்டா என்ன நடக்கும், என்ன என்ன உத்தரவாதம் தருவீங்கன்னு கன பேர் என்னட்ட கேட்கணும். டாக்டர் என்ன நாங்கள் என்ன செய்கிறது? வணக்கம் ரகுராமன்னா. அப்ப உங்களோட லைவுக்கு எடுக்கலாமான்னு பார்ப்போம் பாருங்க வாரேன்.
As a, address a moderator. Okay. Managing moderator, standard moderator, can manage block uh, words and uh, can review and remove chat message and hide or standard moderator. Okay, moderator மாத்தி இருக்கு ரகுராமனை. அவர் தேவையில்லாத மெசேஜில் வந்தால் பிளாக் பண்ணக்கூடிய இருக்குமென்னு நினைக்கிறேன். இதில் I'm not sure whether யாராவது அட் பண்ணலாமோன்னு. ரைட், அப்போ உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து நீங்கள் என்ன செய்ய போறீங்க? நீங்கள் உங்களுடைய ஆட்சி, உங்களுடைய கட்சி ஆட்சியை கட்படினா என்ன செய்ய போறீங்கன்னு தான் என்னோட கேள்வி. முதலாவது நான் பேசிக்கில் இருந்து சொல்றேன் உங்களுக்கு. எந்த கட்சியில இருக்கிறார்களுக்கு ஒரு கடும் நிபந்தனையோடு தான் நான் இந்த முறை கட்சியில வாக்கு கேட்கறதுக்குரிய இதை கொடுக்குறேன். என்றால் ஆயிரத்தி அஞ்சூறு களங்கமுள்ளாக்களை வச்சுக்கொண்டு பெரிய கட்சியா இருக்கிறத விட ஒரு தனி கட்சியாக இருக்கிறது பெரிய விடயம் என்று நான் நினைக்கிறேன். என்னண்டா எங்கண்ட கட்சியில இருபதினாயிரம் பேர் இருக்கணும் என்று நாங்க சொல்றதை விட எங்கண்ட கட்சியில ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. எந்த பொம்பளை பிரச்சனையும் இல்லை, எந்த காசும் அடிக்க மாட்டாங்கன்னு சொல்றது எனக்கு பெருமை. நான் அதை பெருமையாக தான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நான் அந்த கட்சியின் விஷயம் பஃப்ரா அறிவிச்சா பிறகு வெளிநாடுகள்ல இருந்து எனக்கு கென கோல்ஸ் லைஃப் டைம் மெம்பர்ஷிப் எடுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு பே பண்ணுறோம்னு அதில் என்னென்றால் ரெஜிஸ்ட்ரேஷனை கொடுத்துருக்கு கட்சி. அதனுடைய யாப்பும் ஃபைனலைஸ் பண்ணப்பட்டிருக்குது, ரெஜிஸ்ட்ரேஷனும் கொடுத்துருக்கு. யாப்பை உங்களுக்கு போடுறேன். பட் ரெஜிஸ்ட்ரேஷன் வாரத்துக்கு முன்ன முன்ன டிராஃப்டை தான் கொடுத்துருக்குறேன். இதுக்கு நாங்கள் இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் எப்படியோ சுயேட்சை குழுவாக தான் நிற்க போகிறோம். வடக்கு கிழக்கு முழுக்கம் சுயேட்சை குழுவாக தான் நிற்க போகிறோம். சில நேரங்களில் எங்கண்ட ஆறாவது வேணுமண்டு இப்போ உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், ஊசி என்றா அர்ச்சுனா அந்த கட்சியினுடைய சின்னம் தான் ஊசி ஊசி என்று. ஆனால் யாராவது வேணுமண்டு ஏதாவது சுயேட்சை குழுக்கள் வந்து ஏதாவது குழப்பி அடிச்சா தான் உங்களுக்கு தெரியும். அதை நாங்கள் பேரோட வெளியில போடுவோம், யார் குழப்புறாங்க வந்து. இப்போ இது எலெக்ஷன் கமிஷனோடையும் கதைச்சிருக்கிறோம். எலெக்ஷன் கமிஷனும் சொல்லியிருக்குது நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை தர சொல்லி, அப்படி இல்லாட்டி நீங்கள் நீதிமன்றம் போயும் எடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். யாராவது குழப்பினா அவைக்கு எதிராக நீதிமன்றம் போகிறதுக்கும் தயாராக இருக்கிறேன். ஊசின்றது வடக்கு கிழக்கு இல்லை, உலகம் முழுக்கம் தெரியும், அது என்னுடைய சின்னம் வந்து. மனசாட்சியோட விட்டு தந்தா நல்லம், நான் தந்தா உங்களோட பேரும் நல்லா வரும். போன முறை எல்லா உள்ளூராட்சி உள்ளூராட்சி இதுக்கும் வந்த எல்லாருமே எனக்கு விட்டு தந்தா, இல்லை டாக்டர் அது ஊசி உங்கள்கிட்ட தானே, நாங்கள் இப்படி எடுக்கிறோம், நீங்கள் எடுங்கண்டு. அது அதில் அதில் நினைக்க எனக்கு சரியான சந்தோஷமா இருந்தது போன முறை. ஆனால் இந்த முறை அதுக்காண்டியே வேணுமெண்டு யாராவது வேணுமெண்டு ஊசி எடுத்தா கொஞ்சம் ஓட் வருமெண்டு சில நேரங்களில் யாராவது. ஆனால் ஒரு கடும் பிரச்சாரம் நாங்கள் பேப்பர்ல எல்லாம் போடுவோம், ஊசி எங்கண்ட இல்லை, ஊசி காவாலி கட்சி இந்த ஒரு இது ஒன்று எடுத்துட்டு நாங்கள் போடுவோம். யாராவது வேணுமென்று எடுத்தீங்கன்னு சொன்னால் அது கடைசி உங்களுக்கு இருக்கிற ஓட்டும் இல்லாமல் போகும், நீங்கள் தான் துரோகம் செய்தாண்டு தமிழற்ற துரோகம் செய்தாண்டு இருக்கிற ஓட்டும் இல்லாமல் போகும். ஆகவே சின்ன ரிக்வஸ்ட் உண்டு, நீங்கள் அப்படி தேவையில்லாத ஒரு குதர்க்கமான வேலை பார்க்கக்கூடாது. ரைட், விஷயத்துக்கு வருவோம். நீங்கள் என்ன செய்வீங்கள்? அதாவது வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல், இப்போ உதாரணத்துக்கு உள்ளூராட்சி சபையில நீங்க வேண்டா என்ன செய்வீங்கன்னு என்னோட கணவர் கேட்டவர். அதுக்குரிய பதில் என்னண்டா, நான் தெளிவா சொல்லுறேன். என்னடா இப்போ எங்களோட சாவச்சேரியை ஒரு உதாரணமா எடுத்து பார்ப்போம். சாவச்சேரியில வெல்றதுன்றது அது மக்கள் தான் தீர்மானிக்க வேணும். நான் அப்படி பெருமைப்பட்டு சொல்லல, பட் அது என்னுடைய சொந்த உயிர் உயிர் வாழ்ற இடம். என்னுடைய வைத்திய சாவச்சேரி வைத்தியசாலையில இப்போ கூட சில நேரங்களில் நான் யோசிக்கிறேன்னா, வைத்தியரா வா வாழ இல்லாம போயிட்டே என்று நான் பிறகு யோசிக்கிறேன். இல்லை ஒரு கொஞ்ச காலத்துல இதை முடிச்சுட்டு இந்த பொலிட்டிக்ஸை அந்த சம்பந்தர் மாதிரி மாவசேனாதிரா மாதிரி வழுக்கி விழுந்து சாகும் வரைக்கும் எம்பியா இருக்காம அரசியல் இருக்காம நான் என்ன ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல நான் விட்ரோ பண்ணி விட்ரோ பண்ணி ஃபைவ் ஓ டென் இயர்ஸ்ல யங்க ஜென்ரேஷனை கிரியேட் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு பேரை ஸ்ட்ராங்காக நாட்களாக கிரியேட் பண்ணிட்டு நான் போயிடுவேன். அவங்களுக்கு பின்னால் நிற்பனே ஒழிய மற்றபடி நானே இருந்து கொண்டு நடக்க இல்லாத வ- வயசுகள்லையும் இருந்து கொண்டு இப்போ நீங்க பார்த்தா தெரியும் உங்க அஹ், தமிழ் தேசிய கட்டமைப்புல அல்லது வேற வேற ஒவ்வொரு கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா இல்லை அறுபது எழுபது ஆக்கள் தான் இருக்கணும். அவைக்கு இந்த கிரகிக்கிற தன்மை கூட இருக்காது. கம்ப்ரிஹென்சிவ் கெப்பாசிட்டி என்று சொல்வார்கள். அதாவது ஒரு கம்ப்ரிஹெண்ட் என்றால் உங்களுக்கு தெரியும், அஹ், உன்னை கிரகிச்சு விட விட சொல்ற ப- இது த- இது கூட இருக்காது. எனக்கு விளங்கையில அவை உள்ளூராட்சி சபையில இருந்து ரெண்டு ஸ்ட்ராங்கா சில முடிவுகள் எடுக்கும். நாங்கள் அஹ், பெருமை நூறுக்கு தொண்ணூறு விதமானாக்கள் அஹ், இளம் படியில தான் போடுறோம். முழுக்க இளம் படியில் சின்ன படியில தான் போடுறோம். எல்லாரும் பதினெட்டு வயசு தாண்டி படியில தான் போடுறோம். அவங்கள படிப்பிக்கலாம். அவங்க நான் அஹ், என்ன டிசைட் பண்ணியிருக்கிறேன் என்றால் உள்ளூராட்சி சபை வெண்டா பிறகு நாங்கள் வெல்லுவோமா இல்லை எந்த சந்தேகம் இல்லை. அது மக்கள் தீர்மானிக்கட்டும். மக்களுக்கு ராமனா அர்ச்சுனா தேவையா இல்லையான்றது யார் இதுவரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய சொந்த நான் வந்து ஏமாத்தின கட்சி இல்லை. சொந்த இனம் அழிஞ்சா பிறகு பில்லியன் கணக்கு ட்ரில்லியன் கணக்கு ஊழல்களை வேண்டிக் கொண்டு இந்தியா டைம் அங்கேயும் இங்கே அப்படி நியூஸ்கள் வருது, போய் பாருங்கோ. அஹ் சொந்த இனத்தை காட்டி கொடுத்து அரசியல் செய்கிற வ- விட அஹ் எங்கேயாவது சூடு பண்ணி செத்து போறது நல்லவன் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் கூட ஒரு டிக்டாக் கொண்டு கணவர் அனுப்பியிருந்தவ லண்டன்ல இருந்து ஒரு ஆள் டிக்டாக் கொண்டு கெரியா ஒன்றை போடுவோம். அவர் ஒரு முஸ்லீம் என்று நினைக்கிறேன், பட் தெரியல அவருடைய கதையை பார்க்க அஹ், முஸ்லீம். ஆனால் அவர் சொல்லிக்கார் நாங்கள் ஹெரியா உன்னை போடுவோம், நீங்க போடுறதுக்கு என்ன வாழக்கூடியா ரெண்டு பேரை போட்டுட்டு தான் நான் சாவேன், அது வேற பிரச்சனை. ஆஹ் இல்லாட்டி ஆஹ் அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என்னென்றால் நான் இந்த ஆஹ், எங்களோட உள்ளூராட்சி சபை தேர்தலில் நான் தெளிவாக இருக்கிறேன் என்றால், இப்ப உதாரணத்துக்கு சாவகச்சேரி பிரதேச சபை எடுத்து பார்த்தா, குட் மார்னிங் என்ன அனைவருக்கும் காலை வணக்கம். சாவகச்சேரி பிரதேச சபை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா நான் நினைக்கிறேன் இப்ப ஆஹ், தென்மராட்சி என்று ஒரு பெரிய ஏரியாவை கவர் பண்ணுது. ஸோ மெயின் ரோட் மட்டும், ஏ நைன் ரோட் மட்டுமல்ல எங்களுடைய ரோட். இப்போ இந்த முறை ஐயாயிரம் மில்லியன் தரப்பட்டிருக்கிறது. அஹ் சின்ன சின்ன ஒழுங்குகளை மற்றது உள்ளூர் கிராமப்புற வீதிகள் அது நாங்கள் அடிபட்டு எடுத்தது. உங்களுக்கு தெரியும். அது நான் போன முறை டிசிசி மீட்டிங்ல ஜனாதிபதி நான் வரக்கூடாது மேக்சிமம் இவர் ட்ரை பண்ணி அரெஸ்ட் பண்ணி போட்டு நான் போய் நின்று அடிபட்டு எடுத்தது. அஹ் ஆகவே அந்த வார காசுகளை பாவிக்கிறேன்னு சொன்னா அஹ் இப்படி ஒரு விஷயம் ஒன்றுக்கு விளங்கிக் கொள்ளுங்க என்றால் அந்த உள்ளூராட்சி சபை பிரசிடண்ட் தவிசாளரவோ உப தவிசாளராக இருக்கிற ஆளுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்க வேணும், அல்லது அவருக்கு பின்னால ஒரு பவர் உண்டு அதை இயக்க வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் கெப்பாசிட்டி உள்ளாக்களை தேட போகலை. ஏனென்றா இப்போ ஜூனியர்ஸ் கிராஜுவேட்ஸ் அவை இவைய தேட போகலை ஏனென்றால் அவையால ஒரு சின்ன வரையறைக்குள்ள இருந்து த- வேலை செய்யலாம். They will think too much. ஒரு வரையறைக்குள்ள இருந்து வேலை செய்யலாது. ஏன் நாங்கள் இப்படி விட அப்படி இப்படின்னு மாற்று கருத்துக்கள் கணக்க வரும். இப்ப இல்ல ஒரு ரோட்டை தார்ல போடுவோம்டா அதை ஏற்றுக்கொள்ளாத சில நேரங்கள்ல வரைக்கும் எங்களுக்கு முரண்பாடுகள் வரும். போது நான் சொல்லுவேன், இல்ல சாவஜில கச்சா ரோட்டை போட்டுட்டா வ- தாரண்டா, இல்ல அண்ணன் தார்ல போடலாம், நாங்கள் கிரவல்ல போடுவோம்.
அன்றைக்கு நான் சொல்றேன். இப்ப நான் சாதாரணமா ஒரு சின்ன சாமான் வேண்டியங்களையும் அதை ஒரு ஐம்பது வருஷம் இருபது வருஷம் இருக்கக்கூடிய சாமானை தான் வேண்டுறேன் நான். அப்ப நான் யோசிக்கிறேன்னு சொன்னால் அப்படி கொஞ்சம் எங்களுக்குள்ள ஒற்றுமையா போகக்கூடிய ஆக்களை நாங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் யங்கஸ்ட் யங்ஸ்டர்ஸை போடணும். அப்போ அவங்க செய்யற தொழிலோட எக்ஸ்ட்ராவா இந்த தொழிலையும் செய்யலாம். எனக்கண்டு நீங்கள் தார உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெற்றியை தார நேர ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தார உள்ளூராட்சி சபை தேர்தல் இன்னும் அஞ்சு வருஷத்துல ஒரு பிக் சேஞ்ச் இருக்கும். ஒரு பெரிய சேஞ்ச் ஒன்று நான் செஞ்சுட்டு தான் போவேன். அதுக்குரிய காசுகள் பார்ப்பேன். உங்களுக்கே தெரியும் ஒரு ஒரு என்டர்பிரினர்ஷிப் என்ற ஐடியா என்ன ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் அரசியல்வாதிகளை நீங்கள் ஓட் போட போற அரசியல்வாதிகள் கெப்பாசிட்டியில பாருங்க. இப்ப நான் என்ன பற்றி கதைக்கல, நான் யார், எனக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு இந்த கெப்பாசிட்டி இருக்கு, அதை ஒன்றுமே நான் கதைக்கல. நான் நீங்க என்ன விரும்பாட்டிலும் உங்களுக்கு ட்ரெடிஷனலா ஒரு அரசியல்வாதிக்கோ ஒரு அரசியல் கட்சிக்கோ நீங்கள் இது போடுறீங்க என்று சொன்னால், ஓட் போடுறீங்க என்றால் அவையோட கெப்பாசிட்டியை பாருங்க, அவையால திங்கிங் பவரை பாருங்க, அவையால லாங் டேர்மா திங்க் பண்ணலுமா, அல்லது அவையால ஒரு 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 அர்ப்பணிப்போட ஒரு சமூகத்துக்கு கட்டாயம் வேலை செய்யக்கூடிய ஆக்களா இருக்கணுமா, செத்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி வேலை செய்யக்கூடிய ஆக்களா, இல்லாட்டி இப்பவுமே மாகாண சபைன்ற வாகனங்களை ஓடிக்கொண்டு வடக்கு மாகாண சபையில இருக்கிற வாகனங்களை ஓடிக்கொண்டு பிள்ளைகளை கொண்டு வெளிநாட்டுல விட்டு கொண்டு பிள்ளைகளை வெளிநாட்டுல விடுறது பரவாயில்லை, பிரச்சனை இல்லை, அதை இந்த தனிப்பட்ட விடயம். ஆனா உங்களுக்கு தெரியும் இப்ப அந்த வன்னி ஊழலோட ஒழிப்பு அணியில இருந்து இப்ப தோண்ட தோண்ட புதையல் வந்து கொண்டே இருக்கு. அவங்க எங்கேயோ இருந்து தோண்டி போடுறாங்க, இப்ப என்ன தோண்டி போடுறாங்கன்னு தெரியும். மேக்சிமம் என்ன தோண்டி போடல அது உங்களால. நீங்க எந்த கொம்பண்டாலும் வன்னி ஊழல் ஒழிப்பு அணிக்கும் சேலஞ்ச் பண்றேன், நீங்க எந்த கொம்பண்டாலும் என்ன பற்றி தேடி போகணுங்க, அப்போ பிரச்சனை இல்லை. இப்போ ஒன்று ரெண்டு கதைகள் வந்திருந்தது, டாக்டரை பற்றியும் எழுதுவோம், அவர்கிட்ட சொல்லு வாய மூடி கொண்டு கட்டு மாமன்ற கதை ஒன்று எனக்கு வந்தது. அப்ப நான் சொன்னேன் நீங்க என்ன வேணும்னா அதான்டா நான் தொடக்கத்திலேயே சொல்லி போட்டேன், இந்த வீக் பாயிண்ட் இல்லை, நான் டிவோர்ஸ்ன்றது உட்பட என்னுடைய தனிப்பட்ட பர்சனல் விஷயம் இல்லை, நானே சொல்லிட்டேன். நாவே நீங்க தேடி போட்டு எழுதுறதுக்கு கண்டால் இனி இவர் சாப்பிட்டவர் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா, ஷர்ட்டு போட்டிருக்காரு ஐயாயிரம் ரூபா, அப்படித்தான் நீங்க சொல்லலை மொழிய, மற்றபடி வேற ஒன்றையும் சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். பெரும்பாலும் அதையும் தாண்டி இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் இருக்கிற இந்த தேர்தலில் இப்ப எல்லாரும் வெல் வெல்லுறம்ன்றது இப்ப இப்படி விஷயம் நான் நேர ஓப்பனா ஃப்ராங்கா கதைக்கிறேன். ஏன் அனுர அரசுகிட்ட கொடுக்க கூடாதுன்னு நீங்க யோசிக்கலாம், நல்ல விஷயம் யோசிக்கிற சரி. பட் அனுர அரசோட கொடுக்கல உங்களோட நெகோசியேஷன் பவர்ன்றது இல்லாம போயிடும். உங்களுக்கே தெரியும் இப்ப அனுர அரசுன்ற எல்லா அமைச்சர்மாரும் என்ன கண்டியில வந்து அடிபாட்டை நிப்பாட்டு நாங்கள் பரலலா போவோம்னு கேட்கல ஓமன்னு சொன்ன நான் பிறகு என்ன டபுள் கேம் விளங்கிட்டு இப்ப உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு தான் என்னோட சமாதானத்துக்கு வருகிறோம். அது எங்க இழப்ப கண்ணது கடைசியா விடுமன்னு சொன்னா எங்களுக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலில் விழுந்து நாங்கள் தோத்தா பிறகு திருப்பி நாங்க நினைச்சதான் செய்வோம், உங்களால முடிஞ்ச செய்து பாருங்க. இப்ப உங்களுக்கு தெரியும் வால்வெட்டுத்துறை அங்க இங்கெல்லாம் அந்த வால்வெட்டு ஒட்டுக்குழுக்கள் எல்லாரையும் ஆஹ் பிரதேச சபைக்குரிய இது எல்லாம் ரக்கினமாமன்ட்டு கதைகள் வந்து கொண்டிருக்கு. யாருன்னு எனக்கு தெரியாது, ரக்கினமான கதை வந்து கொண்டிருக்கு. இப்ப என்னோட நிக்கிற யாராவது, இப்ப எனக்கு எல்லாரையுமே தெரியாது, எந்த உள்ளூர் சபை தேர்தலில் என்ன நிக்கிற எல்லாரையும் தெரியாது. இன்கேஸ் யாராவது ஒரு ஆள் அப்படி பிழையானவர் மக்களோ அல்லது ஏதாவது ஒரு சமூகமோ சுட்டி காட்டுற ஏற்படையில அவர்கிட்டயே சைன் பண்ணி நான் வேண்டுவேன். எனி டைம் இருக்கிற பதவியிலிருந்தும் கட்சியிலிருந்து நீங்கள் நீக்கப்படலாம். ஒரு கண்ட்ராக்ட் எழுதுறோம். நானும் என்னுடைய கட்சியில ஓட் தேர்தல் நிற்கிற எல்லாருமே ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்றோம். என்னென்றால் என்னுடைய பெயரையோ என்னுடைய கட்சியின் பெயரையோ கெடுக்காம. உங்களுக்கு தெரியும், சிலதுகள் வந்து இப்ப முல்லைத்தீவுல இருந்த ஒரு ஆளை ஆஹ் இவர் சுமந்திரன் நிப்பாட்டி எல்லாம் கதையெல்லாம் வந்திருக்கு. நான் அப்படியான ஒரு புறத்தோட்டத்துல வச்சு ஒரு ஆளை கெஸ் பண்ணக்கூடாது. பட் இன் டைம், அதாவது வித் டைம் வந்து ஏதாவது பிரச்சனை வரும்னா நான் அப்படியான ஆட்களை கட்டாயம் எங்களுடைய இந்த தேர்தலில் இருந்து கட்டாயம் நிப்பாட்டுவேன். அது தேர்தலில் இருந்து அல்ல, அவர் கட்சியில இருந்து நீக்கப்பட்டு எங்களுடைய பொண்டும் பிரேக் ஆகி அதுக்கப்புறம் அவர் உள்ளாட்சி சபை தேர்தலில் பதவியிலையும் வைக்காம தானே ரிசைன் பண்ணி போறதுக்கு ஓகே என்று சொல்லி சைன் பண்ணி தான் நான் எடுக்கிறேன். அதால எனக்கு ஃபில்டர் பண்றது ஈஸி. சில பேர் அப்படி சைன் பண்ண விருப்பம் இல்லைன்னு சொல்லி நம்ம அப்ப நீங்க வேற கட்சியோட போய் சேருங்கன்னு சொல்றேன். வேற கட்சியோட போய் சேர்ற எல்லாருமே என்னோட வந்து என்ற உடன்படிக்கையில், அதாவது வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பொம்பளை பிள்ளை பிரச்சனை இருக்கக்கூடாது, வரக்கூடாது, இருக்கக்கூடாது. ரெண்டாவது, அது வந்து உறுதிப்படுத்தப்பட்டா கட்சியில இருந்தும் வகிக்கிற பதவியில இருந்தும் நாங்கள் அனுப்புவோம் என்று தெளிவா சொல்லியிருக்கிறோம். அதை விட டென் மில்லியன் பத்து மில்லியன் ஆன காசை எனக்கு நஷ்ட ஈடா தரணும், என்னுடைய பேரை கெடுத்ததுக்குன்னு சொல்லி அந்த கண்ட்ராக்ட் சைன் பண்ணி தான் எழுதுறோம். சில பேருக்கு தெரியாது. அப்ப அவைட்டு இந்த நியூஸ் இந்த வீடியோ பாப்பினு நினைக்கிறேன், அது அதுக்கான தான் எழுதுறேன். ஸோ ஏனென்றால் நாளைக்கு நான் கொண்டு வந்த ஒரு ஆள் அர்ச்சுனாண்ட ஆளை பார்த்தீங்களா, ஊசி கட்சியில இருந்து வந்தவர் இப்படியாம் என்று சொல்லி நாளைக்கு ஊழல் ஒழிப்பு வன்னியில இவ எழுதலாம். ஸோ அதுக்காக தான் நான் அந்த இதை கொண்டு வரேன். ஸோ என்னட்ட தரப்போற உள்ளூராட்சி சபை தேர்தலில் நான் நின்று எல்லாம் செய்வேன். நீங்க நினைக்கக்கூடாது மற்ற எம்பிமார் மாதிரி நான் அங்கே போக மாட்டேன். பாராளுமன்ற தேர்தலை தவிர்த்து மற்ற நாடுகள்ல உள்ளூராட்சி சபை தேர்தலில் நடக்கிற மீட்டிங் எல்லாமே போட்டுட்டு நான் அங்கே சேர் பண்ணுவேன். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் அங்கே போவேன், அங்கே இருப்பேன், அங்கே ஒப்சர்வ் பண்ணுவேன், நான் இந்த கணக்கு வழக்குகளை பார்ப்பேன், எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் பார்ப்பேன், அவைக்கு தெரியாததில் சொல்லி கொடுப்பேன், கேட்காததில் வெளியால போடுவேன். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் ஒரு கட்டமைப்பான ஒரு இயக்கம் ஒன்று உருவாக்கப்படும் வைக்கலாம். இது ஆயுதம் ஆயுதம் தூக்கிய இயக்கம் அல்ல, ஒரு அரசியல் இயக்கம் ஒன்று ஒரு கட்டமைப்புக்குள்ள வரைக்குள்ள மட்டும்தான் எங்களால மக்களுடைய கோரிக்கைகளை மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முடியும். ஆஹ் அது தவிர எஸ் அண்ணா போட்டிருக்க நான்கு விரலியல் கையில கொடுத்த மாதிரி இப்ப ஒரு விடயத்தை கொடுத்துட்டு நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசிய தலைவர் இல்லாம போனா பிறகு நம்பி தமிழ் தேசிய கூட்டமைப்பிட்ட கொடுத்த நீங்கள், அப்ப நான் ஓட்டு எல்லாம் போடல, எனக்கு ஓட் போடுற ஐடியா இருக்கல, அப்பா இல்லைன்ற வேலையில அதோட தலைவரே இல்லையண்டா பிறகு என்னடா பாண்டு நான் அது பிறகு அரசியல் பக்கம் போறேல. நம்பி கொடுத்த நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. இப்ப நான் மற்ற அரசியல்வாதி மாதிரி வந்து கேட்க போறது இல்லை. இந்த முறை எனக்கு ஒரு சான்ஸ் தந்து பாருங்கோ, எனக்கு ஒரு சான்ஸ் தந்து பாருங்க நீங்க திங்க் பண்ணுங்க. நீங்க போட போற ஆக்கள் ஆர் நீங்கள் போட போறார்கள் ஆட்ட கண்ட்ரோலுக்குள்ள இருக்கணும் பாருங்க. உதாரணத்துக்கு அந்த ஆக்கள்ல தான் சற்று பிள்ளையா இருந்தா கூட நீங்க எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியும், என் ஃபேஸ்புக்லயோ மெசஞ்சர்லயோ எல்லாத்துலயுமே மெசேஜ் அனுப்பலாம், எனக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம். அல்லது நீங்க வன்னி ஊழல் அனுப்பி இந்த இன்பாக்ஸுக்கு அனுப்புங்க, இவர் கூடாதால் அர்ச்சுனா டாக்டரோட நிற்கிறார் என்று சொல்லி போஸ்ட்டை போடுண்டு நான் அதை படிப்பேன், ஃபுல்லா அதை ஸ்டடி பண்ணுவேன். ஸ்டடி பண்ணி அந்த பேக்ரவுண்ட் ஃபுல்லா ஆராய்வேன், ஆராய்ச்சிட்டு தான் வெளியால விடுவேன். மற்றது இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் உங்களுக்கு தெரியும், பார்லிமெண்ட்ல எவ்வாறு உங்களுக்கு நடக்கிற விடயங்கள் எல்லாம் அப் டு டேட்டா உங்களுக்கு லைவ்லையும் யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் வந்திருக்கோ, அதே மாதிரி உள்ளூராட்சிகள்லையும் இருக்கிற காசுல இருந்து சகலமே வந்த வருமானம் என்ன, இப்ப பேங்க் பேலன்ஸ் என்ன, எவ்வளவு செலவழிக்கிறோம், எங்க போகுது, உள்ளூராட்சி சபை தவிதாளருடைய கார்ந்த இதுக்கு அதாவது வாகனத்துக்கு எவ்வளவு பெட்ரோல் அடிபடுது, எந்தெந்த டாக்ஸ். பொதுமக்கள் என்ற கணவரம் சொல்லினா டாக்டர் எங்களால ஏலாது டாக்டர், இப்படி ஒரு நாலு வீதம் அஞ்சு வீதம் வரியில கொடுத்துக்கணும், வருமானம் இல்லை எடுக்கிற. இப்ப நான் பண்டத்தரிப்பு சந்தைக்குள்ள போய்க்கு எனக்கு சொல்லப்பட்டது ஏதோ பத்து கிலோவில் ஒரு கிலோவை கழிவு அடிக்கணும்னு சொல்லி. அப்ப அதால பாதிக்கப்படுறது யாரென்றால் அந்த விவசாயம் செய்யற மக்கள். இப்போ அதுக்கெல்லாம் நான் நேரடியா நின்று அவைய கூப்பிட்டு ஒரு மல்டி ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங் ஒன்றை கால் பண்ணி அங்கே ஒரு ஒரு என்ன சொல்றது அங்கே ஒரு ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணி அதை ப்ரையாரிட்டி மேட்ரிக்ஸ் ஒன்றை போட்டு அது சயின்டிபிக் வேல தான் நான் அதை ரிசால்வ் பண்ண பார்ப்பேன். எடுத்தன் கவுத்தாண்டு சொல்லுங்க அவர்கிட்ட பத்து வீதம் இந்த முறை அப்படியெல்லாம் நடக்காது உள்ளூராட்சி சபையில. மற்றது உள்ளூராட்சி சபை நடக்கிற மீட்டிங் அவ்வளவுமே லைவ்ல போகும், யூடியூப்ல லைவ்ல போகும். எங்க என்ன மீட்டிங் நடந்தாலும் உள்ளூராட்சி சபையில எங்க முக்கியமான மீட்டிங் நடந்தாலும் எல்லாமே லைவ்ல போகும். அப்ப நீங்கள் எல்லாமே பார்க்கலாம், வீட்டே இருந்து பார்க்க. என்னட்ட தார உள்ளூராட்சி சபை அவ்வளவுமே எலக்ட்ரானைஸ் பண்ணப்படும். அது உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன். உங்களுக்கு வேற யார் வந்து இந்த கருத்துல நீ கேட்டு போட்டு வந்து பிளான் பண்ணுமோ அவையால செய்யலும் எனக்கு தெரியாது. படிச்ச பட்டதாரிகளுக்கு இப்போ தொழில் கொடுக்க சொல்லி பாராளுமன்றத்தில் பேசுங்க ப்ளீஸ். கட்டாயம் நான் கதைக்கிறேன், அப்போ யோசிக்காத. நான் அது ஒரு டுவெண்ட்டி செவன் டூவில் ஒரு மோஷனாக கொண்டு வரேன். இந்த விஷயத்தை நான் சொல்லி போட்டு முதல்ல அந்த விஷயத்துக்கு வரணும். உள்ளூராட்சி சபை தேர்தல் உள்ளூராட்சி சபை தேர்தலில் என்ன விடயம் என்றா கூட நாங்கள் அவ்வளவுமே பொதுமக்கள் வெப்சைட்ல பார்க்கக்கூடிய மாதிரி சகல விடயம் உங்களுக்கு தெரியும். நான் நினைக்கிறேன் பச்சிலப்பள்ளி பிரதேச சபை நினைக்கிறேன், அங்கே சகலதுமே ஆண்டறிக்கை எல்லாமே ஆன்லைன்ல பார்க்கலாம். நல்ல ஒரு ரெண்டு சொன்னவை நான் என்ன பார்க்கல. ஸோ நல்ல ஒரு முயற்சி. அது மாதிரி நாங்கள் உள்ளூராட்சி சபை எல்லாத்தையும் எலக்ட்ரானைஸ் பண்ணுவோம். எல்லாருக்கும் கம்ப்யூட்டர் கொடுப்போம், எல்லாருக்கும் லேப்டாப்பை கொடுப்போம், எல்லாருக்கும் ஃபோன்ல பாய்க்கக்கூடிய மாதிரி செய்வோம். ஒரு சந்தையில இருக்கிறாள் கால் பண்ணி டாக்டர் இப்படி பிரச்சனை ஒன்று இருக்குன்னு சொல்ற ஒரு கட்டமைப்பை ஒன்று உருவாக்குவோம். அடுத்தது சந்தையில் எல்லாத்தையும் கிளீன் பண்ணுவோம். மார்க்கெட் மார்க்கெட்டுக்கு சந்தை மாதிரி இருக்குன்னு சொல்ற உதாரணங்களை விட்டு அந்த சந்தையை பார்த்தனியான்ற மாதிரி எல்லாத்தையும் மாற்றுவோம். ஏன்னா விவசாயத்தை நாங்கள் மக்களுடைய சந்தைப்படத்தில் விவசாயம் எல்லாத்தையுமே கூட்டுவோம். அதை விட உள்ளூராட்சியில கழிவாற்றல் முக்கியமான பிரச்சனையா இருக்கு. அதை விட எந்த வாரம் இல்லைங்க.